இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு போதனை கொடுக்கிற அந்த வரிசையில் சீடர்கள்னா ஊழியக்காரர் நமக்கு தான் சொல்றார். அப்பா அப்படி சொன்னாரு, அதான் நமக்கும். இங்க என்ன பார்க்கிறோம்? சோதனைக்குட்பட பண்ணாம விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதுல ஒண்ணு சேர்க்கிற, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனம் உள்ளது. அதனால தான் நமக்கு ரொம்ப ஜெபிக்கலாமான்னு ஆசை இருக்கும், ஆனா பலவீனம் தடுக்கும். காலங்கத்தால எழுந்து ஜெபிக்கலான்னு ஆசையா இருக்கும், இன்னொரு குட்டி தூக்கம் போடலாமே, ஜெபம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதான் மாம்சம். அது ஆண்டவர் இயேசு தெரிஞ்சு வச்சிருக்கிறார். இந்த வசனத்துல சோதனை என்கிற வார்த்தை டெஸ்ட், பிசாசு கொடுக்கறதுக்கும் கர்த்தர் கொடுக்கிற சோதனைக்கும் வித்தியாசம் இருக்குது. கர்த்தர் கொடுப்பது டெஸ்ட், சோதனை. தமிழ்ல ஒரே வார்த்தை தான் வரும், ஆங்கிலத்துல மாறும். பிசாசு கொடுக்கிறது டெம்டேஷன், இதான் வித்தியாசம். பிசாசு கொடுப்பது டெம்டேஷன், எரிச்சல், கோபம், ஒரு மாதிரி சலசலப்பு, படபடப்பெல்லாம் வரும். அதான் பிசாசு வேலை. ஆண்டவர் கொடுப்பது சோதனை, டெஸ்ட். ஆனா தமிழ்ல ரெண்டும் சோதனைன்னு தான் வரும். டெஸ்ட் வந்து நல்லது. டெஸ்ட் நம்ம நாமே டெஸ்ட் பண்ணணும், செல்ஃப் எக்ஸாமினேஷன் வைக்கணும். நமக்கு நாமளே செல்ஃப் எக்ஸாமினேஷன் வச்சு பார்த்துக்கணும். செல்ஃப் எக்ஸாமினேஷன், தற்பரிசோதனை. அப்போ இயேசு கிறிஸ்து நல்லதுக்கு தான் நம்மளை சோதிப்பார், டெஸ்ட் பண்ணுவார். கிளாஸ்ல பிள்ளைகளுக்கு பரீட்சை வைக்கிறாங்களே, காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு, அதுக்கு பேர் டெஸ்ட். அது வந்து டெம்டேஷன் கிடையாது, டெஸ்ட். பசங்க நல்லா படிச்சிருக்கிறாங்களா இல்லையா, சோதனை. அதே போல நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் தானா, நிலைத்திருக்கிறோமா, உண்மையுள்ள ஊழியரா? நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலும் நீ உண்மையா இருந்தாய், உன்னை நான் அநேகத்திற்கு அதிகாரி ஆக்குவேன் என்று இயேசுவே சொல்லுகிறார். அதனால சோதனை அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜெபத்துல எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையில இருந்து ரட்சித்துக் கொள்ளும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். அப்ப மனித நேயத்தோடு இப்ப ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபத்தின் ஒரு பகுதி. அதே போல பாருங்க, யாக்கோபு ஒன்று பன்னெண்டு. யாக்கோபு ஒன்று பன்னெண்டு நல்லா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் தான், சிம்பிளா போலாம். யாக்கோபு ஒன்று பன்னெண்டு.
சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான்.
தன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
ஆ பெறுவான். உலகத்துல எப்படியோ, ஆனா நித்தியத்துல no doubt, life crown waiting. ஊழியக்காரா இருக்கிற நம்ம ஆண்டவர் என்னமோ நம்மளை நயம் காட்டி பயில் காட்டி தான் அழைப்பார். ஆனா ஊழியத்துக்கு வந்துட்ட பிறகு பல மலைகளை we have to jumping upon many many mountain rock. ஊழிய வாழ்க்கையில சோதனைகள் போராட்டங்கள் வராதவங்க யாருமே கிடையாது. சில நேரங்களில் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்துல ஆண்டவர் சொல்லுவார் என்கிட்ட, மலைகளையே மிதிக்க வேண்டிய நீ சின்ன சின்ன குன்றுகளுக்கு போய் பயப்படலாமா? மலைகளையே நீ மிதிக்க வேண்டும், குட்டி குட்டி குன்றுகளுக்கு பயந்து நின்றால் எப்படி? குதிரைகளோடு ஓட வேண்டிய நீ காலாட்கள் ஓட்டத்திலே பின்வாங்கினால் எப்படி? அப்படிலாம் உற்சாகப்படுத்துவார். எத்தனையோ முறை மரணத்துக்கு ஏதுவான வியாதி பலவீனம் வந்தப்போ உனக்கு இனிமே எதுவுமே வராது, நான் உன்னை சுகமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும்ல, அப்படி சொல்ல. இன்னும் எவ்வளவு போராட்டங்களை நீ கடந்து வர வேண்டும், இதற்கெல்லாம் போய் நீ சோர்ந்து போகலாமா மகனே, திடமனதாயிரு, அப்படிதான் பேசியிருக்கிறார். போராட்டம், சோதனை, சரி பரவாயில்ல, ஒரு சோதனை, ஒரு மவுண்டன், ஒரு மலையை கடந்து விட்டோம் என்று நினைத்தால் அடுத்த ஒரு மலை வரும், வேற பிரச்சனை வரும். சரி எப்படியோ ஜபத்தோட உபாசம் போட்டு ஜெபித்து அந்த போராட்டத்தை ஜெயி ஜெயிச்சிட்டோம், பரவாயில்ல, இனிமேல்ட்டு மனைவி பிள்ளைகளோட குடும்பத்துல கொஞ்சம் சந்தோஷமா வாழ்ந்து ஊழியத்தை செய்யலான்னு இருக்கிறப்போ சமுதாயத்தால் வரும், அரசாங்கத்தால் வரும். முதல் நாள் கூட பார்த்தேன் யூடியூப்ல, எங்க தமிழ்நாட்டில், எங்க ஊருக்கு பக்கத்துல தான், பாவம் ஒரு ஏழைப்பட்ட பாஸ்டர், பிறந்ததோ அதே ஊரு, வளர்ந்ததோ அதே ஊரு, ரட்சிக்கப்பட்டதோ அதே ஊரு, வீட்டுக்கு மேலே ஒரு சின்ன தேவாலயம் கட்டியிருக்கிறார். ஒரு காரணமும் இல்லாத அதை இடிக்கிறாங்க. பண்டைய காலாகாலமா இருக்கிற அந்த வீடு மேல சபை. அந்த அதிகாரி யாரோ வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடு விட்டுறேன், இல்லைன்னா சில காரணங்களை சொல்லி நான் இடிப்பேன் வீட்டை. வீடியோ எடுத்து அப்படியே காட்டுறாங்க பாருங்க. அதிகாரிகளா எத்தனை சோதனை வருது பாருங்க. அந்தகார சக்தி, பிசாசின் கிரையினால போராட்டம், துரைத்தனம், அதிகாரம். அவங்க பேசுறதுக்கு வாய் திறந்தாவே பயமா இருக்கும், அப்படி பேசிடுவாங்க. ஆனா பயப்படாதே, என்னதான் நடக்குதுன்னு ஸ்தோத்திரத்தோட வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் நம் பக்க வெற்றியை தருவார். ஆமென், அல்லேலூயா. அதான் அடுத்தது இன்னொரு வசனம் கூட பாருங்க, யாக்கோபு ஐந்து பதினொன்று. Praise the Lord, praise the Lord. யாக்கோபு ஐந்து பதினொன்று.
இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று
இதோ பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே.
யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்,
கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள்.
நான் கண்டிருக்கிறீர்கள்.
கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறாரே.
ம் இருக்கிறார். யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. ஆதியாகமம் காலத்துல வாழ்ந்த ஒரு யோபுவை பற்றி இங்கே யாக்கோபு எழுதுகிறார். இயேசு உயிர்த்தெழுந்து பரலோகம் போயிட்டு பிறகு எழுதுகிறார். அது எப்படி யோபு ஆதியாகமம் காலத்துல வாழ்ந்தார்னு சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? யோபு சரித்திரத்தை எழுதியது மோசே. அதனால யாத்திராகமம் காலத்துல தோன்றிய மோசே ஆதியாகமம் காலத்து வரலாற்றை அவர் எழுதியிருக்கிறார்.